வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Israel versus Iran விவகாரத்தில் அடுத்த ஒரு எஸ்கலேஷன் இப்போ நடந்திருக்குங்க. இதை பற்றியும் நம்ம Kashmir விவகாரத்தை பற்றி பாகிஸ்தான் பிரதமர் ஒரு மூணு சீட்டு வேலையை பார்த்துருக்காரு ஈரான் அதிபர்கிட்ட. இதை பற்றிய பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுக்கு முன்னாடி நீங்கள் காணாத ஒரு காட்சி தான். அதாவது சிரியாவில் இருக்கிற ஈரான் தூதரகம் மேலே இஸ்ரேல் அட்டாக் பண்ணுச்சு. இதுக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேலை டைரெக்டாக தாக்குச்சு. இஸ்ரேலை டைரெக்டாக ஈரான் தாக்குறது தான் பெரிய விஷயம், ஓகேவா? டைரெக்டாக பண்ணுறது, ப்ராக்ஸில் எதுவுமே பயன்படுத்தாமல். இதுக்கப்புறம் ஈரானை எப்போ இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் அப்படின்னு தான் உலக நாடுகள் பதட்டத்தில் இருந்துச்சு. கரெக்டாக அந்த நேரத்தில் ஈரானோட இஸ்ஃபஹான் பகுதி இருக்குல்ல, அங்கே இஸ்ரேல் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு செய்தி பிரேக் ஆச்சு. அவ்வளோதான், உலகம் முழுக்க பத்தி எரிய ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, இதுக்கப்புறம் ஈரான் என்ன பண்ண போகுது அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் மறுப்பு மட்டும் தான் தெரிவிக்கப்படுது இஸ்ரேல் தரப்புல இருந்து. ஈரான் தரப்பும் இஸ்ரேல் தான் பண்ணாலான்னு தெரில, விட்டு பிடிப்போம் அப்படின்ட்டாங்க. ஸோ இதனால் இந்த டைம் பம்னு வெடிக்காமல் சுற்றிக்கிட்டு இருக்குங்க இந்த போருன்ற ஒன்று. இதை மட்டும் இஸ்ரேல் தான் பண்ணாங்க, பெரிய அளவுக்கு சேதம் எதனா ஏற்பட்டுச்சுன்னா விஷயம் பிரேக் ஆயிருந்துச்சுன்னா விவகாரம் எவ்வளோ பெருசாக போயிருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த கலைபுரத்துக்கு மத்தியில தான் இந்த செயற்கைக்கோள் புகைப்படம் இப்போ வெளியாயிருக்கு. இது எங்கே எடுக்கப்பட்டிருக்குன்னா, இந்த இஸ்ஃபஹானோட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அண்ட் ஏர் பேஸுக்கு அருகில் இருக்கிற மிசைல் டிஃபென்ஸ் சைட் இருக்குல்ல, அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, அட்டாக் நடந்தது உண்மைதான்றது இங்கே கிளியர் கட்டாக தெரியுது. கரும்புகைகள் திட்டா இருக்க விஷயம் அண்ட் சேதம் ஏற்பட்டிருக்க விஷயமும் இங்கே கிளியர் கட்டாக கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணலன்றதுனால தான் பதட்டம் இன்னும் உச்சத்துக்கு போகாமல் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல பேர் இங்கே அட்டாக் நடந்துச்சா இல்லையான்ற குழப்பத்தில் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒன்று வெட்ட வெளிச்சமாகுது, அங்கே அட்டாக் நடந்திருக்கு. அடுத்தபடியாக ஹெஸ்புல்லா ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இதுக்கு பதிலடி தரோன்ட்டு இஸ்ரேல் சர்வநாசம் பண்ணியிருக்காங்க. இந்த நார்த்தன் இஸ்ரேலில் இஸ்ரேல் ஆர்மியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்குது. இதை டார்கெட் பண்ணி இந்த ஹெஸ்புல்லா அமைப்பு என்ன பண்ணியிருக்கு, கட்யூஷா அப்படின்ற ராக்கெட்ஸை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் கடுப்பான இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே எங்களுக்கு பிரச்சனை தலைக்கு மேலே இருக்குது, இதில் நீ வேற வரியான்ட்டு ஹெஸ்புல்லாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல இந்த சதர்ன் லெபனானில், அதை ஃபுல்லாக அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலிய இராணுவம். பார்க்கும்போது அப்படி இருக்குங்க. ஒரே ஒரு ஏவுகணை லான்ச் பண்ணுறாங்க இந்த விமானத்துலேருந்து, அந்த இடமே ஃபுல்லாக இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. புகை கிளம்பி அது கலைஞ்சதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. கட்டடங்கள்லாம் அப்படி பவர்ஃபுல்லாக இருக்குது ஒவ்வொரு மிசைலும். ஒரு மிசைலை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இது மாதிரி எத்தனை மிசைல் எங்கெங்கே எத்தனை லான்ச் பண்ணப்பட்டிருக்கும். இங்கே இஸ்ரேலிய விமானப்படை இப்போ பழி தீர்த்திருக்காங்களே, இதுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போன்ற மாதிரி ஹெஸ்புல்லா அடுத்த திட்டத்தை வகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஹமாஸ் வெர்சஸ் இஸ்ரேல், இன்னொரு பக்கம் Iran vs Israel, இதெல்லாம் தாண்டி ஹூதிஸ் வேற இருக்காங்க. இப்போ இவங்களாம் பத்தாதுன்னு ஹெஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிராக வந்து நிற்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மூணு சீட்டு வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே போகிற போக்கில் ஏதாவது கொளுத்தி போட்டு போயிடுவாங்க, அதன் மூலமாக ஏதாவது நம்மளுக்கு பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது போல ஒரு வேலையை பாகிஸ்தான் பிரதமர் பார்த்துருக்காருங்க. நான் அதுக்காக இந்த அளவுக்கு ஆதங்கப்பட்டு பேசுகிறேன்னா, இந்தியாவுக்கு எதிராக அந்த வேலையை பார்த்து வச்சிருக்காரு. அதுதான் Iran Vs Israel விவகாரம் போயிட்டுருக்கு. அப்படியே இந்தியா பக்கம் ஒரு கையை போடுற மாதிரி தான் இந்த பாகிஸ்தான் பிரதமர் வேலையை பார்த்து வச்சிருக்காரு. என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஸ்கிரீனில் தெரியுறாருல, இவர் தான் இப்ராஹிம் ரைசி, ஈரானோட அதிபர். இவர் மூன்று நாட்கள் அரசு முறை பயணமாக பாகிஸ்தானுக்கு போயிருக்காரு. நினைக்கிறார் பாருங்க, அவர் தான் பாகிஸ்தானோட பிரதமரான ஷேபாஸ் ஷெரீஃப். இவர் தான் அவர் வரவேற்றிருக்காரு. இந்த ரெண்டு பேருமே சந்திச்சு பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அப்படி அவங்க பேசின விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இந்த ஜாயிண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது செய்தியாளர்கள் சந்திப்பில் இவரும் கலந்துப்பார், இவரும் கலந்துப்பார், கூட்டாக நின்று பேசுவாங்க. அப்படி பேசும்போது இவர் எதிர்பார்க்குற விஷயங்களை இவர் பேசிட்டா அங்கே ஒன்றும் சலசலப்பு ஏற்பட போகிறதில்ல. ஆனால் இந்த ரைசியை எதிர்பார்க்காத சில விஷயங்களை இவர் அங்கே ஓப்பன் பண்ணி விட்டாருங்க. அப்படின்னாப்பா பண்ணான்னு கேட்குறீங்களா? சொல்கிற மக்களே, ஷேபாஸ் ஷெரீஃப் ரைசியை பார்த்தபடியே சில விஷயங்களை சொல்கிறாரு அந்த ஜாயிண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். இஸ்லாமியர் உரிமைக்காக காசா பாலஸ்தீனில் நடந்துட்டு இருக்க சண்டை இருக்குல்ல, இது தொடரணும், நம்மளோட உரிமைகள் நிலைநாட்டப்படுற வரைக்கும் அது தொடரணும். சரி, ஓகே, இது அவங்களோட சித்தாந்தம் பேஸ் பண்ணி சொல்கிறாங்க, கடந்து போயிடலாம். இதே நிலையில தான் Kashmir இருக்குன்னு தூக்கி உள்ள சொருவினாருங்க. அங்கே காஷ்மீரி மக்களோட ரத்தம் இருக்குல்ல, அதுதான் அந்த மண்ணில் படிச்சுக்கிட்டு இருக்கு. I thank you and the people of Iran for raising your voice for Kashmir அப்படின்னு சொல்லியிருப்பாரு பாகிஸ்தான் பிரதமர். இந்த விஷயத்த ஈரான் அதிபர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வந்து Kashmir ஐ பற்றி பேசுறாருன்னு சொல்லிட்டு அவர் ரைசி அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. இவரையே, இந்த பாகிஸ்தான் பிரதமரையே, ஏப்பா சிலபல்லே இல்லை இதில் நீ பாட்டு கட்ட வைத்து விட்டுட்டு இருக்கானு. எதுக்காக ரைசி அப்படி மௌனம் காத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானும் இந்தியாவும் நெருங்கிய நட்புறவுல இருக்கிற நாடுகள், சித்தாந்த ரீதியாக வேற வேற. ஆனால் இந்த டிப்ளமேட்டிக் சார்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரிஸும் அவ்வளோ நெருக்கமாக இருக்க நாடுகள். இந்த ஒரு உறவுக்குள்ள விரிசலை ஏற்படுத்திட்டா ஈரான் முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக மாறிடும். பாகிஸ்தான் ஏதாவது ஆப்ளிகேஷன் ஈரான் கிட்ட வைக்கிறாங்க இந்தியாவுக்கு எதிரானா, ஈரான் அதை ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது போல விஷயங்களை மனசில் வச்சு தலைவன் மூணு சீட்டு வேலையை பார்த்து விட்டுருக்காரு. ஆனால் ரைசி வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலை Kashmir ஐ பற்றி, சைலண்டாக இருந்துட்டாரு. நமக்கு இது தேவையில்ல, நம்மளோட இந்தியா உறவு தொடரட்டும்ன்ட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிட்டாரு. ஆனால் ஷேபாஸ் என்ன பண்ணாரு, ஒரு கட்டத்தில் பேசுறதை நிறுத்திட்டு ரைசியவே நோட்டம் விட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன், இது Kashmir விவகாரத்தில் எங்களுக்காக குரல் எழுப்பின உங்கள் மக்களுக்கும் உங்களுக்கும் சொல்லிட்டு நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்கன்ற மாதிரி தான் ஒரு லுக்கு இருந்துச்சு. ஆனால் ரைசி கடைசி வரைக்கும் நான் வாயை திறக்க மாட்டேனே அப்படின்னு நின்றுக்கிட்டு இருந்தார். ஸோ ட்ரை பண்ணியிருக்காரு, ஆனால் இங்கே வேலைக்கு ஆகல. ஆக்சுவலாக Kashmir இல் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? உச்சக்கட்ட பதட்டம். அப்பேற்பட்ட இந்த சூழலில் தான் ஈரான் அதிபர்கிட்ட பாகிஸ்தான் பிரதமர் எப்படி வத்தி வச்சிருக்காரு. Kashmir இல் என்ன நடந்திருக்கு சொல்கிறேன். ஜம்மு அண்ட் Kashmir இல் இருக்க ரஜௌரி டிஸ்ட்ரிக்ட்ங்க, இங்கே முகமது ரசீக் அப்படின்ற நாற்பது வயது நபர் ஒருத்தர் மசூதிக்குள்ளே போயிட்டு தொழுகெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்திருக்கா. அப்படி அப்போ அங்கே இருந்த பயங்கரவாதிகள் இவரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு சாகடிச்சிருக்காங்க. பப்ளிக்காக நடந்திருக்க ஒரு விஷயம்.
அவர் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்க. பட் உயிர் போயிடுச்சு, அவர் காப்பாற்ற முடியல. இவரோட அப்பா ஒருத்தரை, அதான் முகமது ரசிக் இருக்கார்ல, இவருக்கு அப்பா ஒருத்தர் இருந்தாருங்க. அவரையும் இதே பயங்கரவாதிகள் தான் கொன்னு இருந்தாங்க இருபது வருஷங்களுக்கு முன்னாடி. இப்போ இருபது வருஷம் கழிச்சு பையனை போட்டு தள்ளியிருக்காங்க. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ரசிக்கோட சகோதரர் இருக்கார்ல, அவர் ஒரு இந்தியன் சோல்ஜருங்க. அவரு நம்மளோட படையில இன்னும் சேவையாற்றிக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட அவரோட சகோதரரை கொன்னுட்டாங்க. அவரோட அப்பாவை இருபது வருஷம் முன்னாடியே கொன்னுட்டாங்க. இதெல்லாம் பண்ணது வேற யாரும் இல்லை, பயங்கரவாதிகள் தான். இது போல கில்லிங் பேட்டர்ன் இருக்குல்ல, இதுக்கு பேரு டார்கெட்டட் அட்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயங்கரவாதிகளுக்கு எதிராக நீங்கள் நின்னாலோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலோ அவங்களோட கோபத்துக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க. உங்களை டார்கெட் பண்ணியே பர்சனல் ரிவெஞ்ச் பேர் அந்த அட்டாக்கை முன்னெடுப்பாங்க. அப்பேற்பட்ட டார்கெட் கில்லிங்காக தான் இது பார்க்கப்படுது. அப்பா உட்காந்து வெறி இறங்காம பையன் வரைக்கும் சாகடிச்சிருக்காங்க. மசூதிக்கு போயிட்டு வந்தவர் என்ன நினச்சிருப்பாரு, கடவுள்களை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருப்பாரு. ஆனால் அவர் உயிர் எடுத்திருக்காங்க. ஜம்மு அண்ட் Kashmir எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ரெண்டு வாரத்தில் நடந்திருக்க மூணாவது டார்கெட்டட் அட்டாக் தான் இது. இந்த நேரத்தில் ஒரு அமைப்போட பேர் அடிபட ஆரம்பிச்சிருக்கு. இந்த லஷ்கர் இ தைபா பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களோட இன்னொரு ஒரு கிளை அமைப்பாக டிஆர்எஃப்னு சொல்லப்பட்டுட்டு இருக்குங்க. அதாவது த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்றது அதோட விரிவாக்கம். இதை சேர்ந்தவங்களோட வேலையாக இது இருக்கலாம்ன்றதான் அடுத்த கட்ட அசம்ஷனாக எழுந்திருக்கு. இதோட விளைவாக இப்போ என்ன நடந்திருக்கு, ஜம்மு அண்ட் Kashmir இல் பல இடங்கள்ல என்ஐஏ ரெய்டு கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஜம்மு அண்ட் Kashmir இல் நிலைமை என்னன்றது. இங்கே இப்படி போயிட்டுருக்கு, இதை தனக்கு சாதகமாக நம்ம மாற்றிக்கணுன்ட்டு தான் பாகிஸ்தான் பிரதமர் ஈரான் அதிபர்கிட்ட அந்த வேலையை பார்த்து ஒளறி கொட்டி வச்சிருக்காரு. கடைசியில் அவரு தான் அசிங்கம், அது அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. இது மத்தியில் மேற்குலக நாடுகள்லாம் இருக்குல்ல, இப்போ என்ன தெரியுமா குற்றச்சாட்டு அடுக்கியிருக்காங்க ஈரானுக்கு எதிராக? ஈரானில் அண்டர் வேர்ல்டில், அதாவது நிலத்துக்கு கீழேங்க பாதாள சுரங்கங்கள் அமைக்கப்பட்டு அங்கே நியூக்ளியர் பாம்பை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை இப்போ சுமத்தி இருக்காங்க. இது ஆக்சுவலாக நம்ம முன்னாடி எதிர்பார்த்தோம். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பொதுவாக பண்ணுற ஒரு விஷயம் தான் இங்கேயும் பண்ணுவாங்கன்னு இந்த எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பாருங்க அந்த ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே. இதை பார்க்குறப்ப எனக்கு இது முன்னாடி நடந்த இன்னொரு இன்சிடென்ட் தான் ஞாபகத்துக்கு வருதுங்க. நான் அதை நியாயப்படுத்தியோ இல்லைனா இது தப்புன்ற மாதிரி நான் பேசலை, நடந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஈராக்கோட அதிபராக இருந்த சதாம் ஹுசேன் அவர்கள், அவர் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு பிடிக்காத ஒரு நபராக மாறி போனார், குறிப்பாக அமெரிக்காவுக்கு. ஏன் எதுக்குன்றது கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரி, நம்ம அவரை போட்டு தள்ளணும் அப்படின்னா நமக்கு சாலிடாக ஒரு ரீசன் வேணும்னு சொல்லிட்டு ஒரு ரீசனாக அவங்க பொது வெளியில் அறிவிச்சாங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸு. இதே மாதிரி தான் உலகத்துக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, அதோட மேக்கிங் ப்ராசஸை ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்கான்னு அது இதுன்னு காரணம் சொல்லி அதுக்கப்புறம் படம் உள்ளே புகுந்து சதாம் ஹுசேனை தூக்குனாங்க. இவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தூக்கிலிடத்துக்கு முன்னாடி உன்னை மண்டி போடு நான் சொன்னேன்னு ஜட்ஜு சொல்ல போயிட்டு நான் இறைவன் ஒருத்த முன்னாடி மட்டும் தான் மண்டி போடுவேன், உங்கள் முன்னாடியே போட மாட்டேன்னு அவரு பயங்கரமாக பேசி அதுக்கப்புறம் அந்த மரணத்தோட நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. அவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சது. இப்போ இந்த ஈரானுக்கு எதிராக சுமத்தப்படுற குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதை பார்க்குறப்பையும் அந்த சாராம்சம் தான் வருது. இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஈரானோட அதிபர் இப்போ ஊரில் இல்லை. அதான் சொன்னேனே, பாகிஸ்தானுக்கு மூன்று நாட்கள் அரசு முறை பயணமாக போயிருக்கா. அப்படி இந்த எல்லா அப்டேட்ஸை விட மிக முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வார் கிரைம்ஸ் இன் காசா அப்படின்னு அமெரிக்காவோட ஆனுவல் ஹியூமன் ரைட்ஸ் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதில் நிறைய குற்றச்சாட்டுகளை சுமத்திருக்காங்க இஸ்ரேலுக்கு எதிராக. அமெரிக்காவோட ஆவணங்க, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அமெரிக்கா ஆவணத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக வார்த்தைகள் வந்திருக்கு உள்ள. காசால இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் எந்த அளவுக்கு போர்க்குற்றம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு பாயிண்ட் பாயிண்டாக கொடுத்துருக்காங்க அந்த டாக்குமெண்ட்டில். இஸ்ரேலோட உண்மை முகம் இருக்குல்ல, இதை இப்போ தோலுரிச்சு காண்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு இந்த இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலை இருக்க பல பேருமே இப்போ நிறைய பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் எதிர்பார்க்கல அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பணும்னு, இப்போ திரும்பி இருக்கு. இதில் மிக பிரதானமான குற்றச்சாட்டு என்னன்னா, சமீபத்தில் ஒரு மனித புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸாக சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, ஹமாஸை ஒழிச்சு கட்டுவோன்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் இடங்கள்ல சின்ன சின்னதாக இதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிகள் வேற. ஆனால் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டதில் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட பிணங்கள் இருந்திருக்கு. அவ்வளோ பிரேதங்கள் ஒரு குழியில் இருக்குன்னா என்ன காரணம்? அவ்வளோ பெரிய சாகடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஈவு இறக்கம் இல்லாமல் அவ்வளோ பெரிய குழியை தோண்டி உள்ளே போட்டு புதைச்சி வச்சிருக்காங்க. இது நான் சொல்கிறது ஒரு உதாரணம் மட்டும்தான். இது மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இஸ்ரேல் மேலே. இதுக்கப்புறம் அமெரிக்கா ஒரு திட்டத்தை போட்டாங்க. இது இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, நாம் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தோம்னாக்கா இஸ்ரேல் நம்ம இருக்க தைரியத்தில் ஆடிட்டு இருக்கிறதா உலக நாடுகள் பேச ஆரம்பிச்சிரும்ட்டு இந்த ஐடிஎஃப் இருக்குல்ல, இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், இதை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட பெட்டாலியனுக்கு மட்டும் தடை விதிச்சலாம் அப்படின்னு அமெரிக்கா முடிவு பண்ணிச்சு. இந்த விஷயம் அப்படியே ஐநா கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் வர போயிடுச்சு, பரிந்துரையாக முன்வைக்கப்பட்டுருச்சு. ஐநா என்ன பண்ணிடுச்சு, அந்த பரிந்துரையை ஏற்றுக்குச்சு. ஆண்டனியோ கட்டரஸ் இருக்கார்ல, அவர் அந்த பரிந்துரையை அப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. ஸோ இஸ்ரேலுக்கு விழுந்திருக்க பெரிய அடியாக தான் இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே இஸ்ரேல் மறுக்குது. ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் நம்ம பார்க்க முடியாது, இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அதையும் பார்த்துடலாம். இஸ்ரேல் என்ன சொல்லுது, the review was not ஜென்யூன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாங்கள் ஏதோ போர்க்குற்றம் புரிஞ்சதா பல பேரும் கருத்துக்கள்லாம் சொல்கிறீங்க, குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமானதே கிடையாது, நீங்கள் எங்களையே தப்பு கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி பண்ணுறீங்கன்னு இஸ்ரேல் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கு. எங்களோட சோல்ஜர்ஸ் நாட்டை காப்பாற்ற கடமை பண்ணா அதை தப்புன்னு சொல்லுவீங்களா, அதுக்கு தண்டனை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குது இஸ்ரேல். ஆக்சுவலாக அந்த விஷயம் இஸ்ரேல் நினச்சா கொஞ்சம் அப்படியே டீஎஸ்கலேட் பண்ண முடியும், அதுக்கு அவங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அமெரிக்காவில் இருக்க பாலஸ்தீன் ஆதரவாளர் மக்கள் இருக்காங்களே, அவங்க இந்த விஷயத்தை அடங்க வைக்கிற மாதிரிலாம் தெரிலங்க, பெருசாக மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவில் பல இடங்கள்ல இந்த ப்ரோ பாலஸ்டீன்லாம் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரீ பாலஸ்டீன் வேணும், இஸ்ரேல் தண்டிக்கப்படணும், அவ்வளோ வார் கிரைம் அவங்க புரிஞ்சிருக்காங்கன்னு எல்லாம் கொடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அமெரிக்கா அரசுக்கு அழுத்தம் இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னா எதிர்த்து நிற்கிறது பொதுமக்களாச்சு. அண்ட் இதெல்லாம் தாண்டி இஸ்ரேல் இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, காசால பாதிக்கப்பட்டிருக்க மக்களுக்காக வழங்கப்பட்டு இருக்க அந்த நிவாரணப் பொருட்கள் இருக்குல்ல, இந்த எய்ட் ரிலீஃப் மெட்டீரியல்ஸ்லாம், இதெல்லாம் உள்ளே போய் அவங்களை சேர்றதுக்கே ரொம்ப காலதாமதமாகுதுன்னு சொல்கிறாங்க. அதை இன்னைக்கு வர வேண்டியது மூணு நாள் கழிச்சு வந்தால் என்னங்க பிரயோஜனம்? இது போல விஷயம் காசால நடக்கிறதுக்கும் இஸ்ரேல் தான் காரணம்னு இப்போ இன்னொரு பஞ்சாயத்தில் இஸ்ரேல் சிக்கியிருக்கு.
இஸ்ரேலுக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் கத்தி குத்து தான் விழுந்துட்டு இருக்கு. இது எல்லாத்த விடவும் இன்னொரு பெரிய ஷார்ப்பாக்கப்பட்ட கத்தியை பற்றி சொல்கிறேன் இஸ்ரேலுக்கு எதிராக. போன வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மேலே மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் பண்ணியிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஹமாஸை ஃபுல்லாக ஒழிக்க போகிறோம் அப்படின்ட்டு இஸ்ரேலிய படை ஃபுல்லாக காசாலேயும் வெஸ்ட் பேங்க்லேயும் ஒரு வழி ஆகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கவங்கள சிவிலியன்ஸும் கொல்லப்பட்டு இருக்காங்க. அதே நம்ம இங்கே பார்த்தே ஆகணும். அப்பேற்பட்ட கலையப்புறம் இன்னும் அடங்காமல் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாத்துக்கும் விதை போடப்பட்டது ஹமாஸ் இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணி பல பேரை கொன்னது மட்டும் இல்லாமல் நிறைய பேரை ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டும் போனாங்க. ஸோ இஸ்ரேலிய உளவுத்துறைக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய களங்கமாக இது பார்க்கப்பட்டுச்சு. உலகத்திலேயே பெரிய உளவு அமைப்புன்னு மொசாட்டை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு ஒரு குறு அமைப்பாக கருதப்பட்டுட்டு இருக்க ஹமாஸ் அமைப்பு இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்திருக்காங்கன்னு Israel prime minister Benjamin Netanyahu இருக்கார்ல, அவருக்கு எதிராக பல பேருமே கண்டனம் பதிவு பண்ணாங்க. நீங்கள் பொறுப்பேற்றுட்டு ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போங்கன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் ரியாலிட்டி இதில். அப்பேற்பட்ட இந்த உளவுத்துறை ஃபெயிலியர் இருக்குல்ல, இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு மொத முறையாக இஸ்ரேலோட ஒரு சீனியர் மிலிட்ரி ஃபிகர் ராஜினாமா பண்ணியிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி யாருமே ரிசைன் பண்ணவே இல்லை. ரிசைன் பண்ணாலே தெரிஞ்சிருச்சு தப்பா அவங்க பக்கம் தானே. இவர் பண்ணியிருக்காரு. மேஜர் ஜெனரல் ஆரோன் ஹலிவா, இவர் தான் இஸ்ரேல் இராணுவத்தோட இந்த இன்டெலிஜென்ஸ் பிரான்ச் இருக்குல்ல அதோட ஹெட்டு. அப்பேற்பட்ட போஸ்ட்ல இருக்கவர் இப்போ ராஜினாமா. இப்போ அடுத்து வேற என்ன எதிர்பார்ப்பாங்க? எப்போ நேத்தன்யாகு ராஜினாமா, இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க பலருமே. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மனுஷனுக்கு மதம் பிடிச்சிட்டா இதுதான் கதி. ஒரு ஒரு நாடும் போரை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இதுதான் கதி. நான் சொல்கிற மதம் யானையோட மதம் நினச்சிடாதீங்க, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.